வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் போட்டிருப்பீங்க. எனக்கு இதுல ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஆரம்ப காலத்துல நான் ஒரு வீடியோ போட்டேன் வெற்றிலை தீபத்தை பத்தி. நிறைய பேர் வந்து அதை பார்த்து ஃபாலோ பண்ணி இப்ப கோயிலுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் நிறைய பேர் நானும் வெற்றிலை தீபம் போடுறேன்க்கா, நானும் நினைச்சது நடந்துருச்சுக்கா, நடக்க போற சூழ்நிலை உருவாயிடுச்சுக்கா நிறைய பேர் சொல்றீங்க. எனக்கு அது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. வெற்றிலை தீபம் நீங்க ரெகுலரா போட்டுட்டு வரும்போது நிறைய வெற்றி உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. ரொம்ப நாளைக்கு நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க, நிறைய வேண்டுதல் வச்சிருப்பீங்க. அது எல்லாமே வெற்றிலை தீபம் போட்டதுக்கு அப்புறம் நிச்சயமா நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறும். நம்பிக்கையோட நீங்க வெற்றிலை தீபம் போடும்போது இந்த அழகான வேல் விளக்கு, ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கிட்டே அவைலபிள் இருக்கு, நம்மளே ஆறு வீட்டால சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய ஸ்டாக் உங்களுக்காகவே எடுத்து வச்சிருக்கேன். கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். W W W dot Aaruvita dot காம்ல book பண்ணிக்கோங்க. வெப்சைட்லயும் நீங்க புக் பண்ணலாம். உங்க எல்லாரோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் நிச்சயமா நம்ம வேண்டிக்கிற வேண்டுதலை முருகரை நிச்சயமா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோட கடவுளை நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா எல்லா புகழும் முருகருக்கே.